ராவணீய ஆய்வில் இதுவரை ராவணன், இந்திரன், கும்பகர்ணன் ஆகிய மூன்று முக்கிய கதாபாத்திரங்களின் உண்மையான வரலாற்றை பார்த்தோம். ராவணனின் மகனான ஐந்திர சித்தனை இந்திரன் என்றும் இந்திரஜித் என்றும் இரண்டு வெவ்வேறு ஆளுமைகளாக புனைந்து இந்திரன் ராமனுக்கு ராவணிய போரில் உதவினான் என்று அபாண்டமாக கதை கட்டினான் என்று நிறுவியிருந்தோம். இதிலிருந்து யூத பிராமணன் சமஸ்கிருதத்தில் எழுதி கொண்ட ராமாயணம் உண்மை வரலாறில்லை என்பதை புரிந்து கொண்டிருப்பீர்கள். அதற்கடுத்து உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய ஆளுமையும் 12 ஆழ்வார்களில் ஒருவருமான கும்பகர்ணனின் உண்மை வரலாற்றை அழித்து அவரை தூங்குமூஞ்சி என்று சமஸ்கிருத ராமாயணத்தில் சித்தரித்ததிலிருந்து யூதன் ராவணிய போரின் உண்மை வரலாற்றை மாற்றி ராமாயணமாக புனைந்துள்ளான் என்பது மேலும் உறுதியாகிறது. இப்போது உண்மையிலேயே ராமன் யார், சீதை யார் என்று கண்டறிந்தால் உண்மையான ராமாயண கதையையும் வரலாற்றையும் அறியலாம். ராமன் யார்? இவன் அயோத்தியை தலைநகராக கொண்டு கோசல நாட்டை ஆண்ட தசரதனின் மகனாக சித்தரிக்கப்படுகிறான். தசரதன் யார், நாரதன் யார் என்றெல்லாம் பிறகு வேறொரு விடயம் செய்கிறேன். ராமன் யார் என்ற அடையாளத்தை அறிய அவனின் உண்மையான வாழ்விடத்தை அறிதல் அவசியம். அந்த வகையில் அயோத்தியை பற்றி அறிய வேண்டியது அவசியம். கிபி 5ஆம் நூற்றாண்டுக்கு பிறகுதான், அதாவது குப்தர் காலத்திலிருந்துதான் உத்தரப்பிரதேச பகுதியில் அயோத்தியை பற்றிய குறிப்பு தென்படுகிறது என்பது ஆய்வாளர்கள் சொல்லும் வரலாற்று உண்மை. அதற்கு முன்பு அந்த நகரத்தின் பெயர் சாக்கெட்டா. குப்தர் காலம்தான் சமஸ்கிருதத்தின் பொற்காலம் எனும்போது ராமாயணம் சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்ட காலமும் அதுவாகவே இருக்க வேண்டும். எனவே வேறெங்கோ இருந்த அயோத்தியை பிராமணர் உத்தரப்பிரதேசத்தில் இருந்ததாக புனைந்திருக்கவே வாய்ப்புகள் அதிகம். இந்த கருத்தை உண்மை என்று நிறுவும் செய்தி எதுவென்றால், அயோத்தி இருக்கும் பகுதியில் 5000 ஆண்டுகளுக்கு முன்பு நவீன மாந்தன் வாழவில்லை என்பதுதான். ஆனால் வடமேற்கு இந்தியாவில், அதாவது சிந்துவெளி பகுதியில் 8000 ஆண்டுகளுக்கு முன்பு மனிதன் வாழ்ந்தான் என்பதற்கு எண்ணற்ற ஆதாரங்கள், அகழ்வாய்வு சான்றுகள் உள்ளன. அத்தகைய எந்த அகழ்வாய்வு சான்றும் உத்தரப்பிரதேசம், பீகார், வங்கப்பகுதியில் இல்லை. அதற்கான காரணம் என்ன? ஆதிகால மாந்தன் மலைகளில் மட்டுமே பெரும்பான்மையாக வாழ்ந்தான் என்றும், மேற்கு தொடர்ச்சி மலை அரபிக்கடலோரம் இருந்ததாலும், ஆதிகால மனிதனின் போக்குவரத்து கடல் மூலம் இருந்ததாலும் இந்தியாவின் மேற்கு பகுதி வழியாக மட்டுமே மனித பரவல் நடந்தது என்றும், கிழக்கு தொடர்ச்சி மலை கடலிலிருந்து 50 கிலோமீட்டர் உள்ளே தள்ளி நிலப்பகுதியில் இருந்ததால், கிழக்கு கரையோரம் மனித நடமாட்டம் இல்லாததால் மனித பரவல் கிழக்கு கடற்கரை வழியாக இருந்ததில்லை என்றும் ராவணன் விடயத்தில் காரணம் சொல்லி இருந்தேன்.
எனவே அயோத்தி இருந்ததாக சொல்லப்படும் உத்தரப்பிரதேச பகுதியில் ராமாயண காலத்தில் நவீன மாந்தன் வாழ்ந்தான் என்பதற்கு கீழடி போலவோ ஆதிச்சநல்லூர் போலவோ சிந்துவெளி போலவோ சான்று காட்டினால் அயோத்தி அங்கு இருந்தது என்பதை ஏற்கலாம். அங்கெல்லாம் 5000 ஆண்டுகளுக்கு முன்பு மனிதன் வாழ்ந்ததற்கான தடயம் இல்லை என்பதுதான் உண்மை. அங்கு 5000 ஆண்டு கால அளவில், அதாவது மகாபாரத காலத்தில் முதன் முதலில் குடியேறியவர்கள் இலங்கை மல்லர்கள்தான் என்றும் அந்த பாண்டியர்களின் வம்சாவளிதான் புத்தர் என்றும் ஏற்கனவே ராவணன் இந்திரன் பற்றிய விடயங்களில் நிறுவியிருந்தேன். அடுத்ததாக அயோத்தி என்ற பெயரின் பொருள் புரிந்தாலே உண்மை வெளிப்படுமல்லவா? எல்லா சொல்லும் பொருள் குறித்ததல்லவா? இந்தியா என்பது ஆதியில் தமிழர்களின் நாடுதானே. அயோத்தி என்பதற்கு பிராமணன் சொல்லும் மூலம் அ பிளஸ் யுத்தம் என்பதுதான். அவனின் சொல் மூலப்படியே யுத்தம் நடக்காத இடம், அதாவது அமைதியான இடம் என்றுதான் பொருள் கொள்ள முடியும். ஆனால் அவன் அயோத்தி என்பதற்கு எதிரிகளால் வெற்றி கொள்ள முடியாத இடம் என்று அங்கும் பொருந்தா பொருள் சொல்கிறான். உண்மையில் அயோத்தி என்பது அ பிளஸ் யுத்தம் என்ற சொல் மூலத்திலிருந்து உருவாகவில்லை. அயம் பிளஸ் ஒற்றி, அயம் பிளஸ் ஒத்தி, அயோத்தி, அயோத்தி என்பதுதான் உண்மையான சொல் மூலம் என்பது பளிச்சென்று தெரிகின்றதல்லவா? அயம் என்றால் கடல் என்று பொருள். அதாவது கடலோரம் இருந்த நகரத்திற்கு அயோத்தி என்ற பெயர் உண்டானது. கிழக்கு கரையோரம் ராமாயண காலத்தில் மனிதன் வாழவில்லையாதலால் இது மேற்கு கரையோரம்தான் இருந்திருக்க வேண்டும். அதாவது கன்னியாகுமரியிலிருந்து மங்களூர் வரை உள்ள கடற்கரை பகுதியில் இருந்திருக்க வேண்டும். குளத்தூர் என்ற பெயரில் தமிழகத்தில் எண்ணற்ற ஊர்கள் உள்ளது போல இந்த பகுதியிலும் பல அயோத்திகள் இருந்திருக்கலாம். இது பற்றி நண்பர் அருண் பிரசாத்துடன் தொலைபேசி வழியாக உரையாடியதை அடுத்து அவர் அயோத்தியா இன் கேரளா என்று கூகுளில் தேடிய போது அயோத்திக்கும் கேரளத்திற்கும் இருக்கும் தொடர்பு பட்டவர்த்தனமாக தெரிகிறது என்றார். அங்கு கடலை ஒற்றியுள்ள பகுதியில் பல பல இடங்கள், நிறுவனங்கள் அயோத்தி என்ற பெயரிலேயே உள்ளன. உடனே நானும் அவ்வாறே தேடிய போது அந்த இன்ப அதிர்ச்சியை நானும் அனுபவித்தேன். அயோத்தியா இன் தமிழ்நாடு என்றோ, அயோத்தியா இன் ஆந்திரா என்றோ, அயோத்தியா இன் கர்நாடகா என்றோ, அயோத்தியா இன் உத்தரப்பிரதேஷ் என்றோ தேடினால் இத்தகைய அபரிமிதமான தொடர்பு கிடைப்பதில்லை. எனவே அயோத்தி என்பது அரபிக்கடலோரம் கன்னியாகுமரி தொடங்கி மங்களூர் வரை உள்ள கடற்கரை பகுதியில் இருந்திருக்க வேண்டும் என்பது புலப்படுகிறது. இதற்கு இன்னும் ஒரு ஆதாரம் என்னவென்றால், கிபி 1ஆம் நூற்றாண்டில் southern country over an ocean என்று வர்ணிக்கப்படும் கடலோரம் உள்ள தென்னாட்டில் அயுத்தா என்ற இடத்திலிருந்து ஒரு இளவரசி கொரியா சென்று அங்குள்ள மன்னனை மணந்து 10 பிள்ளைகள் பெற்றாள் என்பதும், அந்த வம்சாவளி கரா வம்சாவளி என்பதும், அவர்கள் இப்போது 60 லட்சம் பேராக பல்கி பெருகியுள்ளனர் என்பதும் சமீபத்தில் வரும் செய்திகள். அயுத்தா என்பது அயோத்தி என்ற பூர்வீக மண்ணையே குறிக்கிறது.
அயோத்தி என்ற பெயரின் பொருள் கடலோரம் என்பதையும் அது கடலோரம் உள்ள தென்னாடு என்று கொரியர்களால் அறியப்படுகிறது என்பதையும் அறியும் போது அந்த இடம் கன்னியாகுமரி கருகாமையில் இருந்திருக்க வேண்டும் என்பது தெளிவாகிறது. ஹியோஹுவாங் ஓக், அதாவது செம்பவளம் என்ற அந்த அரசியின் எச்சங்களை மைட்டோகாண்ட்ரியல் DNA ஆய்வு செய்து அது தென்னிந்தியாவோடுதான் பொருந்துகிறது என்று கொரியர்களாலேயே நிரூபிக்கப்பட்டுள்ளது. அந்த அரசி மீனோடு தொடர்பு கொண்டுள்ளாள், அதாவது பாண்டியரோடு தொடர்பு கொண்டுள்ளாள். அந்த கொரிய கயா கூட்டமைப்பின் சின்னத்தில் 8 ஆர சக்கரமும் இரட்டை மீனும் உள்ளதை கவனியுங்கள். 8 ஆர சக்கரமும் இரட்டை மீனும் பாண்டியரின் சின்னங்கள் அல்லவா? மீனை குறித்த கயா என்ற அந்த கொரிய பகுதியின் பெயரும் கடற்கரையை குறித்த கரா என்ற அவளது வம்சாவளிகளின் பெயரும் அவள் கடற்கரையோடு தொடர்புடையவள் என்பதை நிறுவுகின்றன. கொரிய மொழியிலும் பண்பாட்டிலும் மிக கணிசமான அளவில் தமிழின் தாக்கம் உள்ளது. அம்மா, அப்பா, அண்ணி, தாலாட்டு போன்ற எண்ணற்ற கொரிய சொற்கள் அந்த இளவரசி ஒரு தென்னாட்டு தமிழச்சி என்பதை பறைசாற்றுகிறது. ஆனால் பரிதாபமாக உத்தரப்பிரதேசத்தில் உள்ள அயோத்தி தான் அவளின் பூர்வீகம் என்று தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு அங்கு அவளுக்கு நினைவிடமும் கட்டப்பட்டுள்ளது. அந்த அரசி சென்றதாக சொல்லப்படும் கிபி 1ஆம் நூற்றாண்டில் உத்தரப்பிரதேசத்தில் அயோத்தி என்ற ஊரே இல்லை என்பதையும் அதன் பழைய பெயர் சாக்கெட்டா என்றும் அது 5ஆம் நூற்றாண்டு வாக்கில் சமஸ்கிருத ராமாயணம் எழுதப்பட்ட காலத்தில்தான் அயோத்தி என்று மாற்றப்பட்டது என்றும் ஏற்கனவே சொன்னேன் அல்லவா? எனவே உத்தரப்பிரதேச பகுதியிலிருந்து அவள் சென்றிருக்க வாய்ப்பே இல்லை. ஆனால் உத்தரப்பிரதேச அரசு சின்னத்திலும் அயோத்தி பகுதியிலும் இரட்டை மீன்கள் சின்னம் உள்ளது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிறது என்பது உண்மைதான். கௌதம புத்தர் இந்திரனின், அதாவது பாண்டியரின் வம்சாவளிதான் என்று ராவணன் இந்திரன் விழியங்களில் ஏற்கனவே நிறுவியுள்ளேன். அதனால்தான் புத்த மதத்தின் தெய்வீக சின்னங்களில் கும்பகர்ணனை குறித்த கும்பமும் இந்திரனை குறித்த 8 ஆர சக்கரமும் ராவணன் இந்திரனை குறித்த இரட்டை மீன்களும் உள்ளன. சாக்கெட்டா நகரமும் மல்லர்களால் உருவாக்கப்பட்ட நகரம்தான். ஆக புத்தம் பரவியிருந்த உத்தரப்பிரதேசத்தில் இரட்டை மீன் சின்னம் இருப்பது வியப்பல்லவே. வட இந்தியாவிற்கும் புத்த மதத்திற்கும் பாண்டியருக்கும் ராவணன் குடும்பத்திற்கும் உள்ள தொடர்பை வரலாற்றில் முதன் முதலாக சமீபத்தில்தான் நிறுவியுள்ளேன் என்பதால் கொரியர்களோ வட இந்தியர்களோ இது பற்றியெல்லாம் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. மீனுக்கும் உத்தரப்பிரதேசத்திற்கும் உள்ள தொடர்பு என்ன என்று வினவினால் மிகச் சிலர் பௌத்தத்தால் வந்திருக்கலாம் என்பர். வேறு சிலர் 1938 வெள்ளைக்காரன் கொடுத்த சின்னம் என்றும் சொல்லுவர். ஆனால் யாருக்குமே இந்த தொடர்பு பௌத்தத்திற்கும் பாண்டியருக்கும் உள்ள தொடர்பு என்பதும் உலகின் முதல் பாண்டிய குடி ராவணன் குடி என்றும் தெரியாது. ஆக அயோத்தியின் சரியான சொல்லாய்வு மூலமாகவும் கொரிய இளவரசியின் தென்பாண்டி நாட்டு தொடர்பு வழியாகவும் உண்மையான அயோத்தி அரபிக்கடலோரம்தான் இருந்தது என்பதை ஐயத்திற்கிடமில்லாமல் நிறுவிவிட்டோம். உத்தரப்பிரதேச அயோத்தியின் பூர்வீக பெயரான சாக்கெட்டா பற்றி இங்கு சொல்வது அவசியமாகிறது. சாக்கெட்டா என்ற பெயர் சா பிளஸ் கட்டு சாக்கட்டு, சாக்கெட்டா என்றே வந்ததாக தெரிகிறது. இதுவே சரியான சொல் மூலம். அதாவது சாக்கெட்டா என்பதற்கு அழகாக கட்டப்பட்ட கட்டிடங்களை கொண்ட பெரிய நகரம் என்று பொருள். குப்தர் காலத்தில் இது அவர்களின் தலைநகரமாகவும் இருந்திருக்கிறது. மகாபாரத மயன் மாளிகையையும் அதை கண்டு வியப்படைந்த துரியோதனன் கதையையும் நாம் அறிவோம். மல்லர்களின் முன்னோடியான இலங்கை மயன் கட்டிடக்கலையின் முன்னோடியல்லவா? நேபாளத்தில் உள்ள பாட்டான் நகரமும் அழகிய கட்டிடங்களை கொண்ட நகரம் என்றும் இந்த கட்டிடக்கலைதான் சீனா, ஜப்பான் போன்ற நாடுகளுக்கு புத்த மதத்தோடு பரவியது என்பதும் இந்த கட்டிடக்கலைக்கு மல்லர்களே சொந்தக்காரர்கள் என்பதும் வெளிப்படை. ஆக மல்லர்களால் உருவாக்கப்பட்ட நகரம்தான் சாக்கெட்டா. இது குப்தர்களின் தலைநகரமாக மாற்றப்பட்டதால், அங்குதான் சமஸ்கிருத இலக்கியங்கள் எழுதப்பட்டதால் தமிழ் ராவணீயத்தை சமஸ்கிருதத்திற்கு களவாடிய பிராமணர்கள் அந்த அழகிய நகரையே ராமனின் தலைநகராக புனைந்தனர். ஏற்கனவே தமிழக மதுரையை டெல்லிக்கு மதுரா என்ற பெயரில் இடம்பெயர்த்து அங்குதான் மகாபாரதம் நடந்ததாக மாற்றி புனைந்து சமஸ்கிருதத்தில் மகாபாரத கதை எழுதினான் என்று மகாபாரத ஆய்வில் சொன்னேன் அல்லவா? அதே கதைதான் ராமாயணத்திற்கும். கைபர் கணவாய் வழியாக 3500 ஆண்டுகளுக்கு முன்பு வந்த வட இந்திய யூத பிராமணன் அதிக அளவில் வாழும் இடங்கள் ஹிமாச்சல பிரதேசமும் உத்தரப்பிரதேசமும் தான். எனவே தங்களின் முன்னோரான ராமன் அங்கு பிறந்தான் என்று சொல்லியது பிராமணர்களின் அரசியல் வியூகம். ஹிந்துத்வா அரசியலையும் ராம் ஜென்மபூமி அரசியலையும் இங்கு நினைவில் கொள்க. ஆக உண்மையான அயோத்தியா கன்னியாகுமரியிலிருந்து மங்களூர் வரை உள்ள கடலோர பகுதியில் இருந்திருக்கலாம். அது கொல்லத்தின் ஆதி பெயராக கூட இருந்திருக்கலாம். கொல்லம் என்ற பெயர் மகாபாரத காலத்திலோ அதற்கு பிறகோ வந்திருக்கலாம். ஆதியில் கொல்லம் ஒரு துறைமுக நகரம் என்பதை அறிக. ஆக இன்றைய கேரள மலைப்பகுதியில்தான் ராமன் இருந்திருக்கிறான் என்பதை நிறுவிவிட்டோம். ராமன் பம்பை நதிப்பகுதிக்கு வந்தான் என்பதும் அங்கு கிட்கிந்தையில் சுக்ரீவனை சந்தித்து ஆதரவு திரட்டினான் என்று சமஸ்கிருத ராமாயணத்திலேயே சொல்லப்பட்டுள்ளது என்பதையும் இங்கு நினைவில் கொள்ளுங்கள். சுக்ரீவன் என்பதன் பொருள் உயர்ந்த மலைக்குரியவன் என்பதுதான். அந்த காலத்தில் தரையில் பெரும்பான்மை மக்கள் வாழவில்லை, மலைகளிலேயே வாழ்ந்தனர் என்பதையும் இங்கு கோடிட்டு காட்ட வேண்டும். மிகச் சிறுபான்மை மக்களே தரையில் குகைகளில் வாழ்ந்தனர். இதையும் நினைவில் கொள்ளுங்கள். இதை பற்றி மீண்டும் பேசுவோம். ஆக ராமன் சேரநாட்டுக்காரன் தான். அவ்வாறெனில் அவன் தமிழனாக இருந்திருப்பானோ என்று நீங்கள் ஐயப்படலாம். அவன் தமிழனா? ஒவ்வொரு இனத்திற்கும் தனித்துவமான குணாதிசயங்கள் உண்டு. ராமனின் குணாதிசயம் என்ன?
ராவணனின் விசுவாசியும் தென் தமிழக குறுநில மன்னனுமாகிய வாலிக்கும் அவரது தம்பியான சுக்ரீவனுக்கும் பகை உண்டாக்கி வாலியை பின்புறத்திலிருந்து அம்பெய்து கொன்று சுக்ரீவனை அரசனாக்கி அவனது ஆதரவை பெறுகிறான் ராமன். இது போன்ற நயவஞ்சக குணம் தமிழரது குணம் அல்ல. அடுத்து ராவணனின் தம்பியான விபீடணனுக்கு அரசாளும் ஆசையை உண்டாக்கி இலங்கைக்கு அதிபதியாக, அதாவது வி பீடமாகிய அரியாசனத்தில் அவனை ஏற்றுவதாக வாக்களித்து அவனை ராவணனிடமிருந்து பிரித்து முருகனின் குடிகளாகிய இலங்கையின் தரைமக்களோடு அவனை இணைத்து போர் அணிகளை வகுத்தான் ராமன். இங்கு வாலி சுக்ரீவனுக்கு செய்ததையே அங்கு ராவணன் விபீடணனுக்கும் செய்கிறான். இந்த இழிகுணம் தமிழரின் குணம் அல்ல. எனவே ராமன் தமிழனாக இருந்திருக்க முடியாது. ஆனால் இது மட்டுமே அவன் தமிழனில்லை என்று முடிவெடுக்க ஆதாரமாகுமா? ஆகாது. இன்னும் கூடுதல் செய்திகள் வேண்டும். ராமன் ரகுவம்சம் என்கிறார்கள். அவன் சூரிய குலம் என்றும் சொல்கிறார்கள். அதனால் ரகு என்றால் சூரியன் என்ற தவறான புரிதல் உண்டானது. சூரியனை மறைத்து இருளை உருவாக்கும் நிழற்கோளாகிய ராகுதான் ரகு எனப்படுகிறது. எனவே ரகு என்றால் இரவு, இருட்டு, கருப்பு என்றுதான் பொருள். அதாவது ராமன் ரகுவம்சம் என்பது கருப்பு வம்சம் என்றே பொருள். காளியாகிய கருப்போடு மட்டும் தொடர்புடைய மக்கள் உலகிலேயே யூதர்கள் மட்டும்தான். கருப்பு ஆடை அவர்களது பண்பாட்டு ஆடை. அடுத்து அவனை சூரிய வம்சம் என்று சொல்லுவதற்கான காரணத்தை பார்ப்போம். சிவன் இருமை தத்துவத்தை தந்ததால் இரவை குறிக்கும் நிலவாகவும் பகலை குறிக்கும் சூரியனாகவும் வழிபடப்பட்டார். அது மட்டுமல்ல, காலம் என்ற அகவுணர்வை ஏற்படுத்தியது மட்டுமல்லாது காலத்தின் அளவைகளில் ஒன்றாகிய நாளை சூரியனை கொண்டும் மாதத்தை நிலவை கொண்டும் சிவன் வரையறுத்ததால் சிவனை நிலவாகவும் சூரியனாகவும் குமரியில் தொடங்கி இன்று வரை வழிபடுகின்றோம். நீரூழியால் அழிந்த குமரிக்கண்டத்திலிருந்து தப்பி மிகவும் குளிரான கசார் பகுதியில் குடியேறிய யூதர்கள் தங்களது கடவுளான சிவனை சூரியனின் அம்சமாக எல், எலோஹிம் என்று அழைத்து வழிபட்டனர். கடுங்குளிரை போக்குவது சூரியன்தானே. அதனால் இவர்கள் தங்களை சூரிய குலத்தவராக அறிந்தனர். ஆனால் மகாபாரத போரின் தோல்வியை தொடர்ந்து கேரள மலைப்பகுதியிலிருந்து அரேபியாவில் குடியேறிய குறவர்கள் பாலைவனத்தின் கடும் வெப்பத்தால் சூரியனை வெறுத்தனர். அதனால் அவர்கள் தங்களது கடவுளான சிவனை நிலவின் அம்சமாக அல், அல்லா என்று அழைத்து வழிபட்டனர். எனவே உலகிலேயே சூரியகுலம் என்பது யூதர்களையும் சந்திரகுலம் என்பது அரபு இஸ்லாமியரை மட்டுமே குறிக்கும். உலகில் வேறெவரும் சூரியகுலமோ சந்திரகுலமோ இல்லை. எனவே இந்தியாவில் சூரியகுலம் என்பது யூதர்களையும் சந்திரகுலம் என்பது முஸ்லிம்களை மட்டுமே குறிக்கும். இந்தியாவில் வேறெவரும் சூரியகுலமோ சந்திரகுலமோ கிடையாது. ஆக சூரிய குலத்தவனும் கருப்பு நிற பண்பாட்டை கொண்ட ரகு வம்சத்தவனும் யூதன்தானே.
மகாபாரத சகுனி காந்தாரம் எனப்பட்ட கசார் பகுதி யூதன் என்றும் அவன் யூதத்தின் அடையாளமாக எப்போதும் கருப்பு ஆடையே அணிந்திருந்தான் என்றும் கண்டோமல்லவா? ராமாயணத்திலோ ராமன் யூதன் என்பதனை அவன் சூரியகுலம் என்றும் ரகுவம்சம் என்றும் மறைமுகமாக சொல்லுகின்றனர். ஆக ரகுவம்ச ராமன் யூதன்தான் என்பது புரிகிறது. வாலி சுக்ரீவனை பிரித்து, ராவணன் விபீடணனை பிரித்து சண்டை மூட்டியது போன்ற இழிகுணங்களையும், உலகத்தில் இதுநாள் வரை சண்டை மூட்டி அதில் லாபம் பெறுபவன் யூதனாகவே இருக்கின்றான் என்பதையும் சேர்த்து பார்த்தால் ராமன் ஒரு யூதனே என்பது தெள்ளத் தெளிவாக தெரிகிறது. அவன் எப்படி அயோத்தியாகிய கொல்லத்தில் 8000 ஆண்டுகளுக்கு முன்பே சிந்துவெளி நாகரிகம் வந்துவிட்டது என்று ஏற்கனவே பார்த்துவிட்டோம். எனவே கசார் பகுதியிலிருந்து சிந்து சமவெளி வழியாக தென்னிந்தியாவிற்கும் இலங்கைக்கும் வணிக தொடர்புகள் ராமாயண காலத்திலேயே இருந்தது. எனவே மகாபாரத ஆய்வில் காந்தாரம் என்றழைக்கப்பட்ட கசார் பகுதியிலிருந்து கொல்லத்திற்கு வணிகம் செய்ய வந்து திருநெல்வேலி பாண்டியரை அழிக்க மகாபாரத போரை தொடங்கினான் சகுனி என்று பார்த்தோமல்லவா? அதே போல வணிக நோக்கத்தில் வருவது போல வந்து உலகெல்லாம் புகழ் பெற்றிருந்த முதல் பாண்டிய குடும்பமாகிய ராவணன் குடும்பத்தை அழிக்க அதே கசார் பகுதியிலிருந்து வந்தவன்தான் யூதனான ராமன். அவன் துறைமுக நகரமான கொல்லத்தில் தங்கி தனது அழிப்பு வேலையை தொடங்கினான். அந்த கொல்லம் மகாபாரத காலத்திற்கு முன்பு அயோத்தி என்று அழைக்கப்பட்டிருக்க வேண்டும். கொல்லம் துறைமுக நகரமாக உள்ளதால் அதையே அயோத்தி என்று கொள்கிறேன். அடுத்து ராமன் சோழ வம்சம் என்ற கட்டுக்கதையை அலசுவோம். ராமன் சோழன் அல்ல. உலகின் ஆதிக்குடி சேரர்கள்தான். ஆனால் ராமாயண காலத்தில்தான், அதாவது 7500 ஆண்டுகளுக்கு முன்புதான் பாண்டிய வம்சம் சக்கரத்தையும் வண்டியையும் கண்டுபிடித்த ராவணன் குடும்பத்தின் மூலமாக உருவாகிறது. ஆனால் சோழ வம்சமோ மகாபாரத போருக்கு பிறகு ஏறத்தாழ 4000 ஆண்டுகளுக்கு சற்று முன்புதான் உருவாகியது. அதாவது 20,000 ஆண்டுகளுக்கு முன்பே சேரர், 7500 ஆண்டுகளுக்கு முன்பிலிருந்து மட்டுமே பாண்டியர், கடந்த 4000 ஆண்டுகளாக மட்டுமே சோழர். ஆனால் ராமனின் காலம் 7500 ஆண்டுகள். எனவே ராமன் ஒரு சோழன் என்பது முற்றிலும் அபத்தம். கிழக்கு கடற்கரையோரம் அமைந்த சோழ சாம்ராஜ்யத்தை சூரிய குலத்தினராக தவறாக கணித்த யூத பிராமணர் மனுநீதி சோழனின் பெருமைகளை திருடி, அதாவது அவரது பிராண்ட் நேமை பயன்படுத்தி தமது அழுகுனி மனு தர்மத்தை எழுதிய யூத பிராமணர் சோழ வம்சத்தைச் சேர்ந்த தமிழ் கடவுளான விஷ்ணுவை தமதாக்கி கொண்டு தசாவதார பித்தலாட்ட கதையை கட்டிய யூத பிராமணர் திரைகடலோடி தமது வல்லமையை காட்டிய பெருமைமிகு சோழ வம்சத்தோடு தம்மை இணைத்து கொண்டனர். மரியாதைக்குரியதையெல்லாம் தமதாக்கிக் கொள்வது யூதனின் இயல்புதானே. அப்படி அவர்கள் தமதாக்கிக் கொண்ட காலம் சமஸ்கிருத ராமாயணம் எழுதப்பட்ட குப்தர் காலம்தான். ஆனால் பாவம், அவர்களுக்கு சோழ வம்சம் உருவான காலம் 4000 ஆண்டுகளுக்கு முன்புதான் என்பது தெரிந்திருக்கவில்லை. ராமன் சோழன் அல்ல.
இப்போது சீதையை பற்றி பார்ப்போம். சீதையை நிலமென்று தெளிவாகத்தான் சொல்லுகின்றான் யூத பிராமணன். ஜனகன் நிலத்தை உழும்போது நிலத்திலிருந்து கிடைத்தவளே சீதை. கதையின் இறுதியில் பூமாதேவியோடு பூமியை பிளந்து கொண்டு சீதை பூமியின் உள்ளே சென்று விட்டதாக யூத பிராமணனே காவியம் படைத்துள்ளான். ஆக அவள் ஜனகனுக்கு பிறக்காமல் பூமியிலிருந்தே கிடைத்தாள். இறுதியாக பூமிக்குள்ளேயே போய்விட்டாள். எனவே சீதை நிலம் என்று அவனே சொல்லிவிட்டான். எந்த நிலம்? அதை குறிப்பதுதான் சீதையின் பெயர். எல்லா சொல்லும் பொருள் குறித்ததல்லவா? சீதம் என்றால் குளிர்ச்சி என்று பொருள். குளிர்ச்சியை கொடுக்கும் ஒரு பழத்திற்கு சீதாப்பழம் என்ற பெயரும் உண்டு. சரி, அப்படியானால் குளிர்ந்த பூமிதானே சீதை என்பது? தமிழகத்தில் குளிர்ந்த பூமி எது? ஊட்டி, கொடைக்கானல் போன்ற மலைப்பிரதேசங்கள் குளிர்ச்சியானவை என்பதை நாம் அறிவோம். பொதுவாக மலைகள் என்றாலே தரைப்பகுதியை விட குளிர்ச்சியான பகுதிகள்தான். மலையின் உயரத்திற்கேற்ப குளிர்ச்சியின் அளவு இருக்கும். உயரம் அதிகமாக அதிகமாக குளிர்ச்சியும் அதிகமாகும். ஆதிகால மக்கள் மலைகளில் வசித்ததற்கு இது கூடுதல் காரணம். சுக்ரீவன் கேரள மலைக்காரன் என்பதும், ராமன் கொல்லம் பகுதியில் வணிகம் செய்ய வந்து தங்கியவன் என்பதும், சீதையை மணந்தவன் ராமன் என்பதிலிருந்து சீதை என்பது கொல்லம் பகுதி மலையே என்பது தெள்ளத் தெளிவு. ராமன் கசார் பகுதி யூதன் என்றும், அவன் அரபிக்கடலோரம் உள்ள அயோத்தி என்ற துறைமுக நகரத்தில் வந்து வசித்தான் என்றும், அந்த மலைப்பகுதியே சீதை என்றும் கண்டோமல்லவா? இந்த அடிப்படையில் உண்மையான ராமாயண கதை என்னவாக இருந்திருக்கும் என்று இப்போது ஊகிப்போம். யாழ்ப்பாண தலைநகரிலிருந்து தென்னிந்தியாவையும் இலங்கையையும் ஒரு சேர ஆண்ட ராவணன் தென் தமிழகத்தின் ஒரு மலையில் தனது கோடைக்கால அரண்மனையை கட்டியிருந்தார். அரண்மனை என்றாலே அதை சுற்றி அழகான நந்தவனம், அதாவது கார்டன் இருந்திருக்கும் அல்லவா? அந்த நந்தவனமே சூர்பனகை என்பது. எப்படி? அழகு, அலகு, அனகு, நகு, நகை. ஆக அழகு என்ற சொல் மருவித்தான் நகை என்ற சொல் உருவானது. அரண்மனைக்கு அழகு சேர்த்தது இந்த நந்தவனம்தான். அது மிகவும் அழகாக இருந்ததால் சிறப்பு அழகு, சிறப்பு நகை, சூர்ப்பநகை. எனவே சூர்ப்பநகை என்பது ராவணனின் அரண்மனையை அலங்கரித்த நந்தவனம்தான் என்பது புரிகிறதா? இப்போது கதைக்கு வருவோம். உலக புகழ்பெற்ற ராவணனின் மீது பொறாமை கொண்டு அவரை வம்பிழுக்க எண்ணிய ராமன் அவனது துணைவனான யூத லட்சுமணனோடு ராவணன் அங்கில்லாத காலத்தில் ராவணனின் அரண்மனை நந்தவனத்தை சிதைத்தான். தமது உண்மையான பலமறியாமல் மண்டைக்கேறிய காழ்ப்புணர்வால் எதிரியை சீண்டி பார்ப்பது என்பது இதுதான். சூர்ப்பநகையாகிய இந்த நந்தவனத்தை சிதைத்ததைத்தான், அதாவது நந்தவனத்தின் அழகை குலைத்ததைத்தான் சூர்ப்பனகையின் மூக்கை அறுத்து அவளை அவமானப்படுத்தியதாக பதிவு செய்திருக்கிறான். செய்தி அறிந்த ராவணன் வாலிக்கு செய்தி அனுப்பி விசாரிக்கச் சொல்லுகிறார்.
வாலி ராமனோடு போரிட்டு தோற்கடித்து இந்த மலைப்பகுதியில் எங்கேயுமே வாழக்கூடாது, ஓடிவிடுங்கள் என்று ஆணையிட்டு ராமலட்சுமணனை துரத்தி விடுகிறார். மலையில் வாழக்கூடாது என்றால் இவர்கள் எங்கு செல்வார்கள்? காட்டிற்குத்தானே. அதுதான் வனவாசம் என்பது. அதாவது அரபிக்கடலோரம் இருந்த மலைப்பகுதியான அயோத்தியிலிருந்து ராமலட்சுமணன் கீழேயுள்ள காட்டிற்கு துரத்தப்பட்ட நிகழ்வே வனவாசம் என்பது. அக்காலத்தில் மலைகளிலேயே பெரும்பான்மை சமூகம் வாழ்ந்திருந்தாலும் ஒரு சிறுபான்மை சமூகம் காடுகளில் குகைகளில் வாழ்ந்தது என்று ஏற்கனவே சொன்னேன் அல்லவா? மலையிலிருந்து காட்டுக்கு விரட்டியடிக்கப்பட்ட ராமன் காட்டில் குகைகளில் வாழ்ந்த மக்களிடம் தஞ்சம் புகுந்தான். இதைத்தான் வனவாசம் சென்ற ராமனுக்கு குகன் உதவினான் என்று கதை அளந்தது. காட்டு மக்கள் குகைகளில் வாழ்ந்ததால் அந்த மக்கள் குகன் என்ற பாத்திரத்தால் சுட்டப்பட்டனர். ராமன் மலையிலிருந்து துரத்தப்பட்ட காலத்திலிருந்து ராவணீய போர் நடக்க 14 ஆண்டுகள் ஆகியிருக்கலாம். ராமாயண கதைப்படி கைகேசியின் எடுபடி வேலைக்காரிதான் கூனி என்றழைக்கப்பட்ட மந்தாரை என்பவள். அவளே கைகேசிக்கு துர்போதனை செய்து ராமனை வனவாசம் போக வைத்ததாக சொல்லப்பட்டுள்ளது. அவளது பெயரை கவனியுங்கள். மண் பிளஸ் தரை, மண் தரை, மந்தாரை. இங்கு மண் தரை என்பது காட்டை குறிக்கும். மந்தார மலை என்றால் மண் தரை கொண்ட மலை எனப்படும். ஆனால் வெறுமனே மண் தரை, அதாவது மந்தாரை என்றால் அது காட்டை குறிக்கும். அதாவது மந்தாரை ராமனை காட்டுக்கு போக வைத்தாள் என்பதன் பொருள் காடு ராமனை வாவா என்றது என்பதுதான். உண்மை கதையை மறைத்து வேறாக கட்ட உருவாக்கப்பட்ட எண்ணற்ற கற்பனை பாத்திரங்களில் காடு என்ற ரகசிய பொருள் கொண்ட மந்தாரை பாத்திரமும் ஒன்று. இப்படியாக வனவாசம் மேற்கொண்ட ராமன் தனது பழிவாங்கும் படலத்தை தொடங்குகிறான். சூழ்ச்சி செய்து பழிவாங்குவது யூதனின் இரத்தத்தில் ஊறிய குணம் அல்லவா? இதுதான் ராவணீய போரின் அடிப்படை. ஆக ராமனும் சீதையும் யார் என்று தெரிந்துவிட்டது. சீதையை ராமன் மணக்கிறான் என்றால் அப்பகுதியிலுள்ள பழங்குடிகளை சூழ்ச்சியால் வென்று அந்த குளிர்ந்த குறுநிலத்திற்கு தலைவனாகிறான் என்று பொருள். தலைவனாவதற்கான சண்டைதான் வில்லை வளைப்பது என்பது. இஸ்ரேலிலிருந்து வந்த யூதனாகிய பரசுராமன் 2ஆம் நூற்றாண்டில் மேற்கு தொடர்ச்சி மலைக்குறவர்களை கொன்று ஒட்டுமொத்த மலைத்தொடருக்கும் சொந்தக்காரனாகி மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி பரசுராம கஷேத்திரம் என்று அழைக்கப்பட்ட செய்தியை இங்கு நினைவு கூறலாம். இதை சிறிய அளவிலே செய்து அந்த பகுதிக்கு தலைவனான யூதன்தான் ராமன். இந்த விடயத்தை முடிப்பதற்கு முன்பாக வாலி, சுக்ரீவன், அனுமான் எல்லாம் எப்படி குரங்காயினர் என்று பார்ப்போம். ராமாயணம் உண்மையில் நடந்தது 7500 ஆண்டுகளுக்கு முன்பு என்பது பிராமண ஆய்வாளர்களே ஒத்துக்கொண்ட உண்மை. அப்போது தென்னிந்தியாவில் இருந்தவர்கள் வாள்கொண்ட மனித குரங்குகள்தான் என்றால் இப்போதும் தமிழக தமிழர்களுக்கு வால் இருக்க வேண்டுமே.
தென்னிந்திய மக்கள் மட்டுமல்ல, அந்தமான் தீவு நீக்ரோக்களுக்கும் கூட வால் இல்லை. ராமாயண காலத்தில் எனது மூதாதையருக்கு வால் இருந்திருந்தால் வெறும் 7500 ஆண்டுகளில் நான் வாலில்லாத மனிதனாக உருமாறியிருக்க முடியுமா? முடியும் என்று விஞ்ஞான ரீதியாக நிரூபிக்க பிராமணர்களுக்கு சவால் விடுகிறேன். வெறும் 7500 ஆண்டுகளில் இத்தகைய மிகப்பெரிய மரபணு மாற்றம் நிகழ்ந்து வாலற்றவனாக நான் பிறந்திருக்க வாய்ப்பே இல்லை. பிறகெப்படி எனது மூதாதையர் மனித குரங்காயினர்? மலையிலே வாழ்ந்த மக்கள் வானத்திற்கு அருகில் இருப்பதாக கொள்ளப்பட்டதால் அவர்கள் வானவர் என்று அழைக்கப்பட்டனர். அதனால் வாலி, சுக்ரீவன், அனுமான் எல்லாம் வானவர்கள் என்று அழைக்கப்பட்ட மனிதர்கள். ஆனால் மரங்களில் வாழும் குரங்குகளுக்கு வானரங்கள் என்று பெயர். சற்றே வித்தியாசமாக ஒலிக்கும் இந்த பெயர்களை சாதகமாக பயன்படுத்தி தென்னிந்திய மக்களை வானவர்கள் என்றழைப்பதற்கு பதிலாக வேண்டுமென்றே வானரங்கள் என்று இழிவாக அழைத்து சமஸ்கிருத ராமாயணத்தில் குரங்குகள் என்றே சித்தரித்தான் யூத பிராமணன். தங்களது முன்னோர்களான ராம லட்சுமணனுக்கு உதவிய தென்னிந்திய மனிதர்களை ஏன் குரங்குகள் என்று வர்ணிக்க வேண்டும்? அதுதான் யூத புத்தி என்பது. தனக்கு உதவும் மக்களை கூட இழிவுபடுத்தி அல்ப சந்தோஷம் தேடுவான் யூதன். அதோடு தாங்கள் மட்டுமே கடவுளின் பிள்ளைகள், மற்ற மனிதரெல்லாம் கோயிம், அதாவது ஆடு மாடுகள் என்ற கருத்து யூதர்களின் வேத புத்தகங்களிலும் காணப்படும் அடிப்படை கருத்து. பொதுவாக மற்ற மனிதர்களை ஆடு மாடுகளாக பார்த்த யூதர்கள் தம்மையும் விட அறிவிலும் பண்பாட்டிலும் கல்வியிலும் கலைகளிலும் சிறந்து விளங்கிய தமிழர்களை அளவற்ற பொறாமையால் வானரங்கள் என்று இழிவாக அழைத்து ஆனந்தமடைந்தது வியப்பல்லவே. எனவே வாலி, சுக்ரீவன், அனுமான் ஆகியவர்களின் சமூகம் மனித சமூகமே ஒழிய அவர்கள் மனித குரங்குகள் அல்ல. இதில் வேடிக்கை என்னவென்றால், இந்த சமூகத்தின் ஆண்களெல்லாம் வாலுள்ள குரங்குகளாம். ஆனால் பெண்களுக்கு வாலில்லை என்பது மட்டுமல்ல, அவர்கள் முழு மனித உருவத்திலும் உள்ளனர். இது என்ன விந்தை? இது எப்படி சாத்தியம்? ஒரே இனத்தின் பெண்மையும் ஆண்மையும் தனித்தனியாக பரிணாம வளர்ச்சி அடைய முடியுமா? இது என்ன பைத்தியக்காரத்தனம்? சமஸ்கிருத ராமாயணத்தை எழுதிய யூதர்கள் சாராயம் குடித்துவிட்டு மப்பில் எழுதியிருப்பார்களோ? அவர்கள் மப்பில்தான் எழுதினார்கள் என்பதற்கு சமஸ்கிருத ராமாயணத்தில் இது போன்ற எண்ணற்ற சான்றுகள் உள்ளன. மூல ராமாயணம் தமிழில்தான் எழுதப்பட்டிருந்தது. அதை எழுதியவர்தான் வால்மீகி என்பது. வால்மீகி என்பதின் பொருள் திறமை மிகுந்தவர் என்பதே. இது பட்டப்பெயர். அவரது கதையை திருடி மாற்றி சமஸ்கிருதத்தில் எழுதியவர்கள்தான் யூத பிராமணர். சமஸ்கிருதத்தில் ராமாயணத்தை எழுதியவர் வால்மீகி அல்ல.